எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சைடிஷு உப்பு கறி தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து என்னடா அந்த ஜூஸ் போடுறது கொடுத்துக்கிறாங்க, வெள்ளரி பழம் கொடுத்துருக்காங்க.
வெள்ளரி.
சூப்பரான வெள்ளரி பழம் கொடுத்துருக்குறாங்க. அதை முதல்ல பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டியூட்டி ஆரம்பிக்கலாம். சரிங்களா? வாங்க முதல்ல போய் ஜூஸ் போட்டுடலாம்.
விட்றா விட்றா விட்றா.
நான் தான் தூக்குவேன்.
ஏய் விட்றா.
தூக்குற சத்தம் இல்லை.
யாரு இவன், யாரு இவன்?
எங்க ஒரு குழந்தை சைஸுக்கு பெருசாக இருக்குதுங்க.
வெள்ளரிக்காவை தூக்குறேன்.
ம்.
எவ்வளோ பெரிய வெள்ளரி பழம் இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு, எங்கள் தோட்டத்தில் இல்லை, பக்கத்து காட்டில் இருந்து பறித்து கொண்டு வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. கிராமத்தில் இது ஒரு நல்ல பழக்கங்க. அவங்க எங்கள் காட்டில் என்ன விளையுதோ அதை நமக்கு ஷேர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது இன்னைக்கு நம்ம வந்து கட் பண்ணி சூஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துர்லாம். ஓகே,
இது மெயினாக விதைக்காகவே.
விதைக்காகவே எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன நாமளும் போட்டுடணும் விதை பொடிச்சு அப்படின்ட்டு.
ம்.
ம்
வேணா கட்டாத.
ஆயா ஜூஸ் சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்திருக்காங்க.
அது பழம் அந்த கப்பர்றா கப்பர்றா.
பழத்தை பாதி கட் பண்ணிட்டாரு. பழம் அப்படியே கட் பண்ணோடனே கம கமன்னு வாசம் அடிக்குது அப்படியே, இல்லைங்க?
ம். வாச்சம் வாச்சம் அடிக்குது.
வாச்சம் அடிக்குது, வாச்சம்.
விதையெல்லாம் இதில் பத்து.
விதையெல்லாம் அந்த தட்டில் போட்டு வைங்க, ஒரு தட்டில்.
அப்பா,
இதுக்கு எவ்வளோ சர்க்கரையை போட்டுங்க என்ன அடிக்கிறது?
1 கிலோ சர்க்கரை.
1 கிலோ சர்க்கரையா?
அப்படி போனால் ஒரே நாளில் சுகர் வந்துடும்.
1 கிலோ தேவைப்படும்.
ஆ சரி, இதெல்லாம் எடுத்துட்டு காட்டுங்க. விட்டாக்கா எங்கள் வீட்டுக்காரு இந்த வெள்ளரி பழத்தை சும்மாவே சாப்பிட்ருவார் போலக்குது. ஆனால் நாட்டு சர்க்கரையை தொட்டு தொட்டு சாப்பிட்டோமா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்க?
ம்.
பழத்தை தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு. பழம் பாருங்க, அப்படியே நல்லா வெடிச்சு போயிட்டாவே நல்லா பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ 2 பாகமாக பிரிச்சிட்டோம். ஏன்னா ஃபுல்லாக நாங்களே சாப்பிட முடியாது சார். ஜூஸ் போட்டாலும் அவ்வளோ ஜூஸ் வேஸ்ட்டாக போயிடும். பாதி வந்து நாங்கள் செஞ்சு ஜூஸ் போட்டுடலான்னு, பாதி எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு கொடுத்து அவங்கள ஜூஸ் போட்டு குடிச்சிட சொல்லிடலாம் அப்படின்ட்டு. அதனால் இது அவங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு எடுத்து வச்சிட்டோம். இது இப்போ நாங்கள் ஜூஸ் போட போகிறோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, சர்க்கரையை போட்டு அடிச்சு விட்டு அப்படியே குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் பால் ஊற்றியும் குடிக்கலாம்.
அதை அப்படியே சும்மா அப்படி சர்க்கரை போட்டு இப்படி நசுக்குனாவே அப்படியே ஜூஸ் ஆட் ஆயிரும்.
ஆ ஆமாம், பால் ஊற்றி குடித்தாலும் நல்லாயிருக்கும், சும்மா குடித்தாலுமே நல்லாயிருக்கும். இப்போ போய் போட்டு வந்துடுறேன் பிள்ளைங்களுக்கு.
இது மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா இதுலேயே சர்க்கரை போட்டுக்கலாம் இப்பயே. அப்போ தான் சர்க்கரையும் சேர்ந்து அரைஞ்சிரும். அப்படியே தனியாக நம்ம அது கூட சர்க்கரை போட்டோமாக்கா நமக்கு வந்து நல்லா அரைப்படாது. அதனால் ஓகேவா?
ம்.
போதும். இதை எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்குவேன். நம்ம கொஞ்சம் இது மட்டும் குடித்தா சரி நல்லா இருக்காது, அதனால பாலும் கொஞ்சம் ஊற்றிக்குவேன். நம்ம முலாம்பழம் எப்படி நம்ம சாப்பிட்றோம் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம வந்து எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருந்திருந்தால் பாதாம் பருப்புலாம் கூட ஊற வச்சு இதில் அரைச்சி போட்டிருப்பேன். அது எனக்கு ஞாபகம் இல்லை. இல்லாட்டினா நீங்கள் கூட அந்த மாதிரி பாதாம் பருப்புலாம் ஊற வச்சு அரைச்சி போடுங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பால் ஊற்றிக்கலாம். பசும்பால் இது, அதனால் நான் ஊற்றிக்கிறேன். பாருங்களா, கொஞ்சம் இலக்கமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஜூஸ் சூப்பராக இருக்குது, எல்லாருக்கும் பரிமாறிடலாம். நீங்கள் முலாம்பழத்தோட இந்த மாதிரி வெள்ளரி பழம் வாங்கி நீங்கள் ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா அது முலாம்பழத்தோட இது ரொம்ப ஹெல்த்து, இது வெள்ளரி பழங்கிறது. அதனால் நீங்கள் வெள்ளரி பழம் எங்கே கிடைச்சாலுமே வாங்கி ஜூஸ் போட்டு கொடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நான் பண்ணி கொடுத்துட்றேன். கண்ணு இந்த தம்பி அசால்ட்டா ஏறான். ஏய், இது ஒரு டம்ளர் மட்டும் இல்லை, இன்னொரு குண்டா இருக்குது, இன்னொரு டம்ளர் வேணாலும் ஊற்றி குடிச்சிக்கோங்க.
எப்படி இருக்கு சுரேஷ்?
இந்தாங்க.
பெருசாக இருக்குது.
ஏங்க இன்னும் அரை குண்டா கிடக்குது, வேணும்னா இன்னும் கூட ஊற்றி தரேன். பெருசாக இருக்கிற டம்ளராக தொலைவராது. திலகா, இந்த திலகா, நீ ஒரு டம்ளர் குடி குடியா.
சியர்ஸ். சியர்ஸ். எனக்கு தான் அதிகமாக இருக்குது.
இந்தா. ஓகே, இப்போ வந்து நம்ம உப்பு கறி செஞ்சிடலாம். நம்ம இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து தேங்காய் சாதமும் உப்பு கறியும் தான் விகாஸுக்கு செஞ்சு தரப்போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முதல்ல மட்டனை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கலாங்க. நல்லா எப்போவுமே கொஞ்சம் கறி வந்து இளம் ஆட்டுக்கறியாக இருக்கணும். ரொம்ப முத்துன ஆட்டுக்கறியாக இருந்தால் என்ன தான் நீங்கள் டேஸ்ட்டாக செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ருசியை கொடுக்கவே கொடுக்காது, சரிங்களா? கையை கழுவிட்டு வந்துடுறேன். இதில் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள். இது செட்டிநாடு சைடு இந்த மாதிரி செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே போட தேவையில்லை, வெறும் மிளகாவும் வரமிளகாயும் சின்ன வெங்காயமும் போடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு மெயினாக போடுறது. அதுவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னைக்கு செஞ்சு பார்த்துடலாம். இது வந்து உப்பு கொஞ்சமாக கறிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அப்படி இப்படி கையில் வச்சு பெரட்டிடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லா இடமும் பெரட்டணும் இல்லைங்களா? அதனால் பெரட்டிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு உங்கள் கறி வந்து எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அத்தனை விசில் விட்டுக்குங்க. எங்கள் ஊர் கறிலாம் ஒரு 2 விசில் விட்டுனாக்கா போதும். ஆனால் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க 8 விசில் விடுங்க, 10 விசில் விடுங்க அப்படிங்கிறாங்க. அவ்வளோ விசில்லாம் விட்டாக்கா எங்கள் ஊர் கறிலாம் பஞ்சாட்டம் பிச்சிட்டு போயிடும். மேச்சேரியில் தான் வந்து ஆடு வளர்ப்புக்குன்னு வந்து பண்ணையே இருக்குதுங்க, ஆராய்ச்சி நிலையமே இருக்குது மேச்சேரியில் தான்.
ஆராய்ச்சி நிலையம்.
நான் ஒரு ட்ரிப் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அங்கே வந்து மாதத்துக்கு ஒரு ட்ரிப்போ ஏதோ ஒரு ட்ரிப்பு வந்து ஏலம் விடுவாங்க, ஆடுங்களை வந்து வெளியில் விடுவாங்க.
ஆட்ட
அப்போ நம்ம வந்து அந்த அந்த ஆடுங்களை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அங்கே இருக்கிற ஆடுங்க அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் வந்து ஆடு அப்படின்னாவே வந்து மேச்சேரிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் மேச்சேரியில். அதனால் சொல்கிறேன் நான். என்னடா இந்த அக்கா ஆட்டுக்கறியை பற்றி இவ்வளோ இதாக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ஊர் வந்து பேரே வந்து மேய்ச்சல் ஏரி. மேய்ச்சலுக்குன்னே அங்கே ஆடு ஓட்டிட்டு போகிறீங்க, மாடு ஓட்டிட்டு போகிறீங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு இறங்கி இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு விடுவாங்களாம். அப்படி வந்து மேய்ச்சலான ஏரியா இருந்துச்சாம். அதுக்கப்புறம் தான் மேய்ச்சல் ஏரி வந்து மேச்சேரியா பேர் மாறி வந்திருக்குது. அதனால ஆடு வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே. சரிங்களா? இந்த வாரத்திலே எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஓகே, இப்போ இது ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் ஆட்டிக்கலாம். தேங்காயை திருகி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை வந்து இப்படி நம்ம அரைச்சிக்கலாம். இதில் என்ன ஈஸியாக நான் காட்டலான்ட்டு இருக்கிறேனாக்கா, இது மாதிரி துணி போட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். இது மாதிரி ஒரு துணி ஒன்று வெள்ளை வேஷ்டி விரிச்சு விட்டு அதில் வந்து இப்படி நம்ம ஆட்டின தேங்காய் பாலை ஊற்றி இப்படி நீங்கள் புழிஞ்சிங்கன்னா தான் ஈஸியாக வரும்.
கை வச்சு மறைச்சிக்கிறீங்க.
நம்ம வடிகட்டியில் வடிகட்டினோமா கூட உங்களுக்கு திப்பி திப்பியாக விழுவோம். இப்படி நீங்கள் துணியில் வடிகட்டினீங்கனாக்கா உங்களுக்கு நல்லா சுத்தமாக அப்படியே பளிச்சுன்னு வந்துடும். ஓகேவா? முதல்ல தேங்காய் பால் எடுத்துக்கணும், அப்புறம் தான் வந்து சாப்பாடு தாளிக்கணும். இப்போ பாருங்களேன், தேங்காய் பால். ஓ,
ஆன் பண்ணட்டுமா?
ஆன் பண்ணிட்டியா? பண்ணுனா என்ன? இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன், கொஞ்சம் நெய் கொஞ்சம். இது நான் வந்து தேங்காய் சாதம் மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எங்கள் வினிஷா என்ன சொன்னா, அம்மா நீங்கள் வந்து இதெல்லாம் வறுக்க தெரியும் உங்களுக்கு, இதெல்லாம் செய்ய தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லிடுறீங்க. ஆனால் உங்கள் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செய்ய தெரியும், ஆனால் என்ன மாதிரி புதுசாக செய்கிறவங்களுக்கு செய்ய தெரியாது இல்லைம்மா. அதனால் தயவு செஞ்சு ஓரளவாவது இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிருமா அப்படின்னு சொல்லி சொன்னால், அதனால தான் தேங்காய் சாதம் இது ஏற்கனவே ஒரு ட்ரிப் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதனால் இப்போ ஓரளவு நான் ஒரு ட்ரிப் சொல்லிடுறேன் நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத, சரிங்களா? எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டேன். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் செய்கிறேன், கொஞ்சம் பெரிய டம்ளராக 2 டம்ளர் செய்கிறேன். பட்டை லவங்கம் போட்டாச்சு. பாருங்க, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா தழை, இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்டு உண்மையாலுமே நீங்கள் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் செஞ்சு கொடுங்க. தேங்காய் அரைக்கிறது தான் கொஞ்சம், இந்த பால் எடுக்கிறது தான் கொஞ்சம் நமக்கு வேலை. மற்றபெல்லாம் தாளிச்சு வரதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை, சரிங்களா? இப்போ தாளிச்சு விட்டுடலாம். இப்போ பட்டை லவங்கம் போட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். 2 டம்ளர் தானே, அதனால் கொஞ்சமாக சேர்த்தனமாக்க போதும். இது கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் புதினா தலையும் சேர்த்திக்கலாம். இப்போ புதினா தழை போதும், அவ்வளோதான்.
எவ்வளோ போகிறீங்க? தண்ணி ஊற்ற போகிறீங்களா?
ஆமாம், அதுக்குமா அரிசி போடணும், தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி இல்லை, தேங்காய் பால்.
தேங்காய் பால்.
என்னையும் மண்டை குழப்ப வச்சுட்டு எடுக்குதுடா நீ.
நான் பிரியாணின்னு நினச்சேன். பிரியாணி இதே மாதிரி தான் பண்ணோம். நான் கொஞ்சம் வேறு மாதிரி தானே.
பிரியாணிக்கு தக்காளி போடணும், மசாலா ஐட்டம் கொஞ்சம் நிறையா போடணும்.
தக்காளி போடணும்,
இது அதெல்லாம் இல்லை.
மிளகாத்தூள், உப்பு.
ஆனால் இவனுக்கு வந்து தேங்காய் பால் சாதத்தை விட பிரியாணி தான் இவனுக்கு பிடிக்குது. ஏண்டா அப்படிதானே?
ம்.
இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கழுவிட்டேன், தண்ணி சுத்தமாக இப்போ வடிகட்டிட்டேன்.
கீழே மேட்டு தான் இருக்குது.
இப்போ கொட்டிடலாம். அரிசியை கொட்டியாச்சு.
எதோட வேக வைக்கணும்? தேங்காய் பால் ஊற்றி.
அவ்வளோதான்.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
தேங்காய் பால் அளந்து ஊற்றிடலாமா?
ம்.
இப்போ 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தேங்காய் பாலே ஊற்றணும், சரிங்களா? கம்மியாக ஊற்றுனீங்கனாக்கா டேஸ்ட்டு கொடுக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 3 டம்ளராவது நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். ஓகே, நான் அளந்து ஊற்றிடுறேன். இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். நான் கடைசியாக ஏன் உப்பு போடுறேன்னாக்கா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்குதான்னு தெரியும். ஓகேவா? முந்திரி, நம்ம முந்திரி வந்து இது கூட சேர்த்துனமா தான் தேங்காய் சாதத்தோடைய ஃப்ளேவரே கிடைக்கும் நமக்கு. ஓகே.
ஓகே,
அம்மா செஞ்சு தர தேங்காய் சாதம் எப்படி சாமி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பரப்பு.
இதை வந்து தம்முன்னு போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து குக்கரில் செய்யறதில்ல இப்படியே, ஏன்னா தேங்காய் பாலுங்கிறதுனால அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால நான் ஓப்பனாகவே இப்படியே வச்சு செஞ்சிருவேன் நான். ஓகேங்களா? ஒரு பக்கம் தேங்காய் பால் சாதம் வேகட்டும். அடுத்தது நம்ம உப்பு கறியை செஞ்சிடலாம். ஓகே,
ஓகே.
உப்பு கறி பாருங்க வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெய் பாருங்க ஊற்றிட்டேன். இப்போ பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு இதில் போட்டுடலாம். வெடிக்குன்னு தூரமாக போகிறோம். அவ்வளோதான். அது கூட வந்து வரமிளகாய், நம்ம காரம் வந்து இந்த வரமிளகாய் தான். இந்த வரமிளகாய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக பூண்டையும் சேர்த்திக்கிட்டு கூட வந்து இந்த வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறத்தை சேர்த்திக்கங்க. அவ்வளோதான். இது போட வேண்டிய பொருள் அவ்வளோதான். ஒரே ஒரு தக்காளி சேர்க்கணும். இது நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், நிறைய போட வேண்டாம்.
மசாலாலாம் போட மாட்டீங்க?
அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது.
மஞ்சத்தூள், உப்பு.
மஞ்சத்தூள் போடுவேன். மஞ்சத்தூள், உப்பு அப்படியே வச்சு குத்துனாக்கா, ஏண்டா உப்பு இல்லாம சொன்ன கறி குழம்பு திம்பியாடா நீங்க? மஞ்சத்தூள் உப்புன்னு கேட்கறான். மஞ்சத்தூள் உப்புலாம் எல்லாம் போட்டிருக்கேன் இதுல. பத்தாவதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவேன், அவ்வளவுதான்.
மிளகாத்தூள்?
மிளகாத்தூள் போட மாட்டேன். அந்த வரமிளகாய் போட்டோம்ல, வரமிளகாய் வந்து குண்டு மிளகாய் போட்டுக்குங்க.
அவ்வளோதானா?
என்கிட்ட குண்டு மிளகாய் இல்லைன்னா நீட்ட மிளகாய் போட்டிருக்கேன். நீங்க குண்டு மிளகாய் போட்டுக்குங்க. அப்புறம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம வதக்கி வேக வச்சிருக்கிற அந்த மட்டன் எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான வேலை தானே. அப்படியே நம்ம இந்த சாதம் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். தேங்காய் சாதம், தேங்காய் சாதம் கம கமன்னு மாசம் வருது. வருதா தம்பி?
ம்.
வருது வருது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கறி இதில் சேர்த்திடலாம். தண்ணியோடு சேர்த்திக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்லா வேக விட்டுறலாம்.
எல்லாம் ரெடி ஆகட்டும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ உப்பு மட்டும் உங்களுக்கு சரியா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு உப்பு மட்டும் போட்டு போகிறதா இருந்தால் போட்டுக்கங்க. வேற எதுவுமே போடாதீங்க. காரம்லாம் இந்த மிளகாயில இருக்கிற காரமே இறங்கிக்கும் அதில். அவ்வளோதான். இப்போ இது நல்லா வெந்து ட்ரை ஆகட்டும் அப்படியே. ஓகே தம்பி?
ஓகே.
கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் காட்டலாம். இது இப்போ தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே தேவையில்லை. இங்கே பாருங்க, நல்லா பிறண்டு வந்துருச்சா சாதம். இப்போ இது வந்து இது தம் போட்டோமாக்கா அப்படியே சாதம் வந்து இதாயிரும், பளபளன்னு வந்துடும். ஓகே, இதுக்கு மேலே நம்ம விட தேவையில்லை.
ம். ஓகே.
அவ்வளோதாங்க. நமக்கு உப்பு கறி வந்து இந்த அளவுக்கு நல்லா பெரட்டினாப்புல வந்துருச்சு பாருங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் தேங்காய் சாதமும் வந்து தம் போட்டு வச்சுட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெண்டுமே எடுத்து பரிமாற போகிறேன். அதுக்கப்புறமேட்டு இங்கே சாப்பிடும் போது காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ இதை அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள், நல்லா அந்த கலரே பாருங்கள், அந்த மிளகாயோடைய கலரே அப்படியே ரெட் கலராக வந்துருச்சு பாருங்கள். வேக வேக அப்படியே மிளகாய் வந்து அதனோட காரத்தை வந்து கொடுத்துருச்சு. அதே கலர் மாறிடுச்சு. நான் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அதெல்லாம் எதுவுமே நான் போடலை. வெறும் வரமிளகா கிள்ளி போட்டதோடு சரி. இந்த டேஸ்ட்டுமே நான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள் நீங்கள். ஓகே, சாதம் பற்றி நல்லா பளபளன்னு வந்திருக்கு. அப்படியே தெரியுதா?
ம்.
நான் வந்து எடுத்து கொடுக்கறதுக்குள்ளாரே அவசர அவசரமாக விகாஸ் தம்பி சாதத்தை போட்டு இதா எப்படி இருக்குது உப்பு கறி?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. உண்மையாலே சொல்லு, பொய்யில பேசாத.
சத்தியமாக சூப்பராக இருக்குது.
சரி, ஓகே. இப்போ எனக்கு நான் போட்டாச்சு. எனக்கு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், கிரேவி மாதிரி. ஓகே, அவ்வளோதான். தேங்காய் சாதமும் உப்பு காரமாக கரெக்டாகுதா?
ம்.
ம், சரி, ஓகே. இதுதான் இன்னைக்கு எங்களுடைய லஞ்ச். ஓகே, அப்புறம் சாப்பிடலாம்.
ம். ம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரமாக எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே எங்கள் வீட்டுக்காரோடைய மாமா பேரனுக்கு பர்த்டே கொண்டாடினாங்க. அதை அங்கே இருந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அங்கேயே நைட்டு டிஃபனும் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். பசங்க பிள்ளைங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அதையும் நீங்களும் கொஞ்சம் நேரம் பாருங்களேன். ஓ,
டான்ஸ் போடுறாங்க.
பாட்டு பாடுங்க.
அவன் வெட்டலாம்.
பாருடா, ஐயோ எவ்வளோ நல்ல பையனா இருக்கிறான். அங்கிருந்து தூக்கிட்டு எங்க அப்பனுக்கே கொண்டு வரான் பாரு.
அப்பா கூட லேட்டா கொடுக்கறதுல அம்மா
அம்மாவை தேடுறான்.
என்ன ஏதோ பிரச்சனை.
ஏய் சுகர், எவ்வளோ உஷாரா எங்க அம்மாலையும் எங்க அப்பனையும் தேடி பிடிச்சு கொண்டே கொடுக்குறான் பாரு அத்தை. இவ்வளோ சத்தமாக பர்த்டே பாட்டு பாடுனது வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் கொழுந்தனார் வீட்டு பையன்தான். கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தான். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. கொடுத்து முடிச்சுட்டு எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். என் பையனும் இனியனும் பண்ணுற சேட்டையை பார்த்தீங்களா?
இதுதான் வந்து காராம்பசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாடு தான் இது. இப்போ எருதுக்கு கொண்டு போய் விட்டுட்டு இப்போ கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து மாட்டை கட்டுறாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.